ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று குடியரசு தினம், 76வது குடியரசு தினம், 75வது குடியரசு ஆண்டு வந்து முடிவடைந்து 76வது குடியரசு தினம் தொடங்குகிறது, ஆண்டு தொடங்குகிறது. இதுல அம்பேத்கர் வகுத்த அரசியல் அமைப்புக்கு பாரதிய ஜனதா கட்சியால பேர் ஆபத்து அப்படின்னு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொல்றாரு. இதே மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக சிதைக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கேயும் சொல்றாரு. நேற்று குடியரசு தினத்தை ஒட்டி எல்லாருமே அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அதனால எல்லாரும் ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றாங்க. ஆனா பேச்சுரிமை கொடுக்கறதுலயும் நல்ல ஆட்சி நடத்துறதுக்கும் உந்துதலாக இருக்கக்கூடியது அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படின்னு யூபி முதலமைச்சர், பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அப்புறம் மற்றவங்க எல்லாம் பாஜக தரப்புல பேசுறவங்க எல்லாம் அந்த மாதிரி சொல்றாங்க. என்ன இதுல இருந்து நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன?
அரசியலமைப்பு சட்டம் அந்த உரிமையெல்லாம் கொடுக்குது. அதான் அதை ட்விஸ்ட் பண்ணுற வேலையை பிஜேபி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவருக்கு வந்து ராகுல் காந்தி வந்து அது என்ன இது அயோக்கியத்தனத்துல ஈடுபடுறவங்களுக்கு எல்லாம் பேர் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொன்னாரு. உடனடியா வந்து ஒரு கம்யூனிட்டியை வந்து இவர் வந்து இது பண்ணிட்டார், கேவலப்படுத்திட்டாருன்னு அவர் மேல கேஸை போட்டாங்க. கேஸை போட்டு இவருக்கு எம்பி பதவி காலியாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லுச்சு, இல்ல இந்த கேஸ் முறைப்படி நடத்தப்படல, மறுபடியும் நடத்தணும்னு கீழே அனுப்பி விட்டாங்க. இவங்க என்ன பேச்சுரிமையை பாதுகாக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். பேச்சுரிமை இங்கு பாதுகாக்கப்படவில்லை அப்படிங்கிறதா உண்மை.
அதான் மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்துல சிதம்பரம் பேசும்போது பெரும்பான்மை பலம் பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலம் பெற்று மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குது. ஆனா குடிமக்களுக்கான ஆட்சியாக அது நடக்குதா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படின்னு சொல்றாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன
குடிமக்களுக்கான ஆட்சியா இது வரைக்கும் வந்து எந்த ஆட்சியுமே முழுக்க முழுக்க குடிமக்களுக்கான ஆட்சியா இருந்தது இல்லை, காங்கிரஸ் உட்பட. ஆனா குடிமக்களுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச உரிமைகளையும் ரொம்ப வேகமா பறிக்கிற ஒரு கட்சியா இருக்குன்னா அது பிஜேபி தான் இருக்காங்க. இந்த நாட்டுடைய கடன் சுமை வந்து 80%க்கு மேல போயிருக்கு இவங்க காலத்துல. வளர்ந்து வரும் நாடுகளுக்கு வந்து அது ஜிடிபியுடைய இதுல டோட்டலி 80%க்கு மேல போயிருக்கு. வளர்ந்து வரும் நாடுகள் வந்து 60 விழுக்காடுக்கு மேல போனா பெரிய ஆபத்து இருக்கு.
ஏன்னா வாங்கின கடனுக்கு வட்டி கொடுக்கணும். அந்த வட்டிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கடன் வாங்குவாங்க, இல்லைன்னா மக்கள் மேல வந்து டாக்ஸ் போடுவாங்க. அதுதான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கார்ட்டூன் ஒரு, அது பிரதம மந்திரியை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு கார்ட்டூன். பிரதம மந்திரி இல்ல, நிதியமைச்சர் கிண்டல் பண்ற மாதிரி பிரதம மந்திரி வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, இந்த டீக்கு வந்து டேக்ஸ் கிடையாது, அதுக்கு போடுறீங்களே சுகர், அதுக்கு 18% டேக்ஸ் உண்டு, ஒழுங்கா டேக்ஸ் பே பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. இது மாதிரி தான் நடக்கிறது. எவ்வளவுக்கு கசக்கி பிழியப்படுகிறார்கள் மக்கள். இப்ப எத்தனை வழி இருக்கு இவங்களுக்கு வந்து வருமானத்தை பெருக்கிறதுக்கு. இந்த பேடிஎம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஏன் அரசுடைய நிறுவனம் செஞ்சிடக்கூடாது?
ஆமா.
டிஜிட்டைஸ் பண்ணிட்டான்னு உலகம் பூரா இவங்களை புகழ்றாங்க மோடியை. உண்மைதான், கீழ்மட்டத்து வரைக்கும் டிஜிட்டைஸ் பண்ணாரு. ஆனா அந்த டிஜிட்டைசேஷனோட பலன் யாருக்கு போய் சேர்ந்தது? அந்த பலன் வந்து அரசு நடத்துற ஒரு நிறுவனத்துக்கு வந்திருந்தா, ரூபாய் கிரெடிட் கார்டை இன்னும் முயற்சி எடுத்து பிரபலப்படுத்தியிருந்தா, அது மூலம் வர்ற வருமானங்கள் எத்தனை ஆயிரம் கோடி வருது, அத்தனை ஆயிரம் கோடி வந்து டாக்ஸ் பர்டனை குறைக்கிறதுக்கு உதவி இருக்கும்ல. என்ன செய்யறாங்க இவங்க? எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்களே.
இதுல இந்த பேடிஎம்ங்கிறதுனால எனக்கு பழைய செய்தி நினைவுக்கு வருது சார். அது நினைவுலேருந்து சொல்றது சரியா உறுதிப்படுத்தாம அப்படின்னு தெரியல, இருந்தாலும் நினைவுக்கு வர்ற செய்தியை பகிர்ந்துக்கிறேன். பேடிஎம் வந்து அப்போ உள்ள பிஎம் கேருக்கு ஏதோ நன்கொடை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ செய்தி இருந்தது. பிஎம் கேருக்கோ அல்லது வேறு வகையிலேயோ ஏதோ நன்மை செய்தது, பாஜக தரப்புக்கு நன்மை செய்தது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அதை ஒட்டி தான் பேடிஎம் ரொம்ப தீவிரமாக வளர்ந்தது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது அதுல.
அது மட்டும் வளர்ந்தது, அதானியோட தான் வளர்ந்தாரு. உலகத்து பணக்காரர் வரிசையில 20க்குள்ள வந்துட்டாரு. மட மட மடங்கு அசுரத்தனமான வளர்ச்சி.
அது சார். அதுக்கப்புறம் பாஜக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்தியா வளர்ச்சி பாதையில போகுது அப்படின்னு PM Narendra Modi சொல்லிட்டு வராரு. ஆனா இந்த கருத்தும் ஏற்புடையது இல்லை. காரணம், அவருக்கு முன்னாலேயே ஆட்சி செய்த ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங் உள்ளிட்ட பிரதமர்கள் உருவாக்கிய அஸ்திரத்துலதான், அஸ்திவாரத்துலதான், சாரி அஸ்திரம் இல்லை, அஸ்திவாரத்துலதான் பாரதிய ஜனதா கட்சி இன்று பயணித்து வருகிறது அப்படின்னு சிதம்பரம் சொல்றாரு. இது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், எல்லாரும் பல முறை பேசிட்டு வர்றோம் தான். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை கூட திரும்ப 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 சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, கவர்ச்சிகரமான ஸ்லோகங்கள் மூலம் மக்களை ஏமாத்தலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பிஜேபிக்கு இருக்கு. அச்சா தின் ஆறே நல்ல நாள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரும் ஆகா நல்ல நாள் வருது வருது அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனால வந்து கொரோனா வந்த போது இவர்களுடைய தவறான கொள்கைகளின் காரணமாகத்தான் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தெரியல. இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு, மக்களை இது மாதிரி ஏமாத்திக்கிட்டே இருக்கலாம் நம்பிக்கை இருக்கு.
அது ஒரு சிக்கல் தான் சார். அதை ஒட்டி தான் அந்த செய்திகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. 144 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அதில் 20 கோடி பேர் ஏழைகளாக இருக்கிறாங்க. ஏழைகளுடைய விவசாய கடன், கல்வி கடன், இந்த மாதிரி பல்வேறு கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும்ங்கிற கோரிக்கைகளை பாஜக நிறைவேற்றுவதில்லை. ஆனா பெரும் முதலாளிகள் வங்கியில வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்கிறது அப்படின்னு பிசி சொல்றாரு. அதாவது நீங்களும் நானும் சொல்றதெல்லாம் விட முன்னாள் நிதியமைச்சர் இந்த மாதிரி விஷயங்களை பேசுவது தான் அதுல ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதனால அவருடைய பேச்சுல இந்த முக்கியமான அம்சங்கள் எல்லாவற்றையும் உங்ககிட்ட கேள்வியாக நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
இல்லைங்க, அதாவது பெருந்தனக்கார முதலாளிகளுடைய கடன்கள் தள்ளப்பட்டது காங்கிரஸ் காலத்திலேயே நடந்திருக்கு. ஆனா அதே சமயம் காங்கிரஸ் வந்து ஏழை விவசாய தொழிலாளர்களுடைய கடனையும் தள்ளுபடி பண்ணாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இவங்க அது மாதிரி பண்றது இல்ல. இப்ப இதுல வந்து 16 லட்சம் கோடி ரூபாய் இது வரைக்கும் வந்து ரைட் ஆஃப் ஆயிருக்கு பெரிய கடன்காரர்களுடைய கடன்களை. அதுல ஏறக்குறைய 12 லட்சம் கோடி மோசடி பண்ணிட்டு ஓடினவங்க. இது யாரும் சொல்லல, பார்லிமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதில இருந்து வந்ததை வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். இந்த 12 லட்சம் கோடி ஏமாத்திட்டு ஓடிட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து அதை திரும்ப வாங்குறதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இது இல்லை, திராணி இல்லை. ஆனா SBI, State Bank of India வந்து சொல்றாங்க 2000 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அக்கௌண்ட் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதவங்ககிட்ட ஃபைன் போட்டதுல 2000 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்கு? நான் ஒரு தடவை வந்து இதுல எஸ்பிஐக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அக்கௌண்ட் இருக்கு, நான் வந்து ஆன்லைன் எனக்கு அனுப்பி வச்சிடுறீங்களா என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில், சரின்னாங்க. அதுக்கு 138 ரூபாய் என்னமோ சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நான் கேட்டேன், ஆமா ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கு பேலன்ஸ் கேட்டா தானே 138 ரூபாய் சார்ஜ் பண்ணுவீங்க, ஏன் இப்ப சார்ஜ் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு பதில் சொல்றாங்க, ஆன்லைன்ல கேட்டா அது ரெண்டாவது தரம் கேட்டதாக உணர்ந்து கொள்ளப்படும்.
அர்த்தம்.
இது எப்படி இருக்கு? கீழ்த்தரமா இருக்குது. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதாவது ஏழைகளையும் lower middle class, upper middle class, middle கிளாஸையும் பிழிஞ்சு பணக்காரங்களுக்கு உதவுற ஒரு அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருக்கு. அது எல்லா பணக்காரங்களுக்கும் இல்லை. கேபிட்டலிசம் வந்து ஒரு நாட்டுல தேவை. Capital should be one among the components of a nation's economy. Capitalism alone should not be there. Mixed economy அதாவது ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தார். ஆனா இவங்க கிரானிக் கேபிட்டலிசம் பண்றாங்க.
அவர் பேசும்போது இறுதியாக அந்த செய்தியில அவருடைய பேச்சில் இறுதியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அம்பேத்கர் வகுத்த அரசியலமைப்புக்கு பாரதிய ஜனதா கட்சியால பேர் ஆபத்து வந்திருக்குது, அதனால அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் பாஜகவை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு.
சரியா தான் சொல்லியிருக்காரு.
அதுதான் தேர்தல்
ஆனா அகற்றுவதற்கான சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை சார். இதுதான் உண்மை.
இல்ல.
இவங்களுக்குள்ள போட்ட சண்டை, இந்தியா கூட்டணிக்குள்ள போட்டு நடந்துகிட்டு இருக்க சண்டையெல்லாம் பார்க்கும்போது பாரதிய ஜனதா பார்ட்டிக்குள் ஒரு மிகப்பெரிய பிளவு வந்தாலொழிய அவருடைய அரசுக்கு வந்து
ஹலோ, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஒரு உள் முரண்பாடுகள் வந்தால் ஒழிய அங்க இந்த இந்தியா கூட்டணியால ஆட்சியை விட்டு அகற்ற முடியாது அப்படிங்கிற கருத்தை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
பட் இந்தியா கூட்டணி
இப்ப இந்திய அணிதானுங்க இருக்கு, இந்திய கூட்டணி எங்கெங்க இருக்கு? இந்திய அணி இருக்கு, கூட்டணி எங்க இருக்கு? அதுதான் பிரச்சனையே.
அரசமைப்பு சட்டத்தினுடைய அடித்தளத்தை சிதைக்கிறார்கள், கோட்பாடுகளை சிதைக்கிறார்கள் அப்படின்னு சர்வாதிகார பாஜக அப்படின்னு கார்கேயும் கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. பாஜக நாட்டின் சுதந்திரத்துக்காகவோ சமூக மேம்பாட்டுக்காகவோ பாஜக தலைவர்கள் எதுவும் செய்யவில்லை, அவர்கள் நரகவாசிகள் அப்படின்னு பேசுறாரு. கார்கே கிட்டத்தட்ட கார்கேயும் ராகுல் மாதிரியே தான் சார் பேசுறாரு. கூட்டாட்சி முறை தினசரி நசுக்கப்படுகிறது, எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படின்னும் அவர் கார்கே பேச்சில குறிப்பிடுறாரு. அந்த விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட சென்னையில பேராசிரியர் கருணானந்தம், அப்புறம் அசோக் வர்தன் ஷெட்டி, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களா சார் அவரை, முன்னாள் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அப்புறம் நமது முன்னாள் குடியரசுத் தலைவருக்கு உதவிகரமாக இருந்த பொன்ராஜ், எல்லாரும் UGC guidelines, draft கைட்லைன்ஸுக்கு எதிராக இங்கே ஒரு கருத்தரங்கத்தை நடத்துகிறார்கள் இன்னைக்கு சென்னையில.
ஆமா, ஷெட்டியா IAS அதிகாரி.
அது நாளைக்கு இன்னொரு கருத்தரங்கம் நண்பர்கள் பத்திரிகையாளர்களும் அந்த மாதிரி நபர்களும் சேர்ந்து கோவிச்செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சரையும் அந்த கருத்தரங்கத்துக்கு அழைச்சிருக்கிறோம். அந்த கருத்தரங்கமும் நாளைக்கு மாலையில நடக்க இருக்குது டி நகர்ல. UGC தொடர்பான விஷயங்கள், அந்த டிராஃப்ட் ரெசல்யூஷன்ஸ் மாநிலத்தின் பல்கலைக்கழகங்களை, கல்லூரி உயர்கல்வி படிப்பு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உயர்கல்வியை எப்படி கபலீகரம் செய்கிறது அப்படிங்கிறதை மக்களிடத்துல எடுத்து சொல்லும் விதமாக கருத்தரங்கங்கள் மூலம் கருத்துக்கள் மக்களிடத்துல போய் சேருவதற்கான வேலையை சமூகத்துல இருக்கக்கூடியவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதுல வெளிப்படுகிறது.
ஆமா, இது ஒரு நல்ல முயற்சி. அதை தவிர பல கட்சிகள் வந்து இதுக்கு எதிர்ப்பாக கருத்து சொல்லிட்டாங்க. அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற ரெண்டு கட்சியுமே இதுக்கு எதிர்ப்பா சொல்லிட்டாங்க. நாயுடு, சந்திரபாபு நாயுடு கட்சியும் சொல்லிட்டாங்க, அங்க பீகார்லயும் சொல்லிட்டாரு.
ஜேடியு
ஆமா, அவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. அது தவிர கர்நாடகத்துல ஏற்கனவே வந்து தேவகவுடா பையன் வந்து இதுக்கு எதிரான கருத்து சொல்லியிருக்காரு. ஆந்திராவில் வந்து இந்த கவர்மெண்ட் தான் இருக்கு, காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருக்கு. கேரளால ஏற்கனவே ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது கோர்ட்ல நிக்காதுன்னு நினைக்கிறேன்.
தெலுங்கானால
தெலுங்கானா இது கோர்ட்ல நிக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
தெலுங்கானால
இது வந்து ஏன்னா யூஜி ஒவ்வொரு இது மாநில அரசுகளுக்கு சொந்தமான பல்கலைக்கழகங்கள் ஒவ்வொரு பல்கலைக்கழகம் வரும் பொழுதும் அது தனி சட்டத்தின்படி வருகிறது. அதுக்குன்னு ஒரு ஆக்ட் பாஸ் பண்றாங்க.
வருகிறது.
அப்ப இத்தனை சட்டங்கள் உள்ள பல்கலைக்கழகங்களை ஒரே ஒரு ஆர்டர் மூலம் யூஜிசி கண்ட்ரோல் பண்ணும். காரணம் என்ன, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு, இந்த கான்ட்ரவர்சி இருக்கும்னா யூஜிசி சொல்றதுதான் கரெக்டா இருக்கும் பல்கலைக்கழகங்களை பொறுத்த மட்டும். அது ஏதோ ஒரு கான்டெக்ட்ல சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா அது வந்து இப்ப வந்து அப்ளிகபிளா இருக்குங்கிற அளவுல இவங்க போறதுனால அது டிவிஷன் பெஞ்சுடைய ஆர்டர். அதுக்கு வந்து இப்ப வந்து மறுபடியும் வந்து ரிவிஷன் ஆர்டர், ரிவிஷனுக்கு இவங்க போகணும். அதாவது பொதுமக்களுடைய கருத்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்கணும் கண்டிப்பா. அதையும் தவிர சட்டப்பூர்வமாக இதை எதிர்நோக்கணும், அதுவும் தேவை.
இதுதான் சட்டப்பூர்வமாக இப்ப டிராப்ட் ரெசல்யூஷனாக இருக்கும்போது பொதுமக்கள் கருத்தை மொபிலைஸ் பண்றது தான் சாத்தியமானது. அது செயல்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் வந்த சட்டங்கள் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக இருக்கு, கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருக்கு, அரசமைப்பு சட்டத்தினுடைய என்னென்ன பிரிவுகளுக்கு எதிராக இருக்குங்கிறதுக்கு எல்லாத்தையும் நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அப்படித்தானே சார்?
ஆமா, நார்மலா அப்படித்தான்.
வரும் முன்பே
ஆனா என்னுடைய அபிப்பிராயத்துல இப்பயே வந்து போகலாம். இந்த மாதிரி ஒண்ணு கொண்டு வந்த உடனே further step on the should not be taken அப்படின்னு சொல்லியே போகலாம்.
அதான் இப்போதைக்கு February 5 வரைக்கும் டிராஃப்ட் ரெசல்யூஷனாகத்தான் இருக்கும். அதன் மீது மக்கள் கருத்தை தான் அவங்க கேட்குறாங்க. அந்த அந்த நேரத்திலேயே போக முடியுமா? நாங்க இன்னும் செயல்படுத்தவே இல்லை அப்படின்னு தானே ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி, போய் கோர்ட்ல போய் சொல்லட்டும் அவங்க, அதை நாங்க செயல்படுத்தவே இல்லை, மக்கள் கருத்து கேட்கிறோம்.
Okay sir. அதுக்கப்புறம் சீமான் தொடர்ந்து பெரியார் பற்றி பேசுவதை இங்கேயும் நண்பர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பெரியார் பெரியது, பெரியார் மண் இல்லை, பெரியார் எங்களுக்கு மண்ணு மாதிரி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அவர் பேசுவதையெல்லாம் திரும்ப பேசுவதே திரும்ப சொல்வதே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப இன்னொரு அவதூறை நாம செய்த மாதிரி ஒரு தோற்றம் வருமோன்னு கவலைப்படும் அளவுக்கு அந்த பேச்சுக்கள் எல்லாம் இருக்குது. ஆனா பொருள் தெரியாம, வரலாறு தெரியாம, வெறும் சொற்கள்ல கிளர்ச்சி அடையக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேசுகின்ற பேச்சில என்னென்ன விதமான பொய்கள் இருக்குங்கிறதையே புரிந்து கொள்ள முடியாத நிலையில இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த மாதிரி பேச்சுக்களுக்கு ஈல்டாயிடுறாங்க அப்படிங்கிற கவலையோடு இப்போ சமூகத்துல எல்லா தரப்புல இருந்தும் எதிர்வினைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். கடந்த 2-3 நாட்கள்ல அல்லது சென்ற வாரத்துல பல முறை இது போன்ற செய்திகளையும் இங்க பேசணும் சார்.
இப்போ உங்ககிட்டயும் அதை திரும்ப ஓபன் பண்ணி கேட்கிறேன். இங்க கமெண்ட் வந்திருந்தது, நான்
எனக்கு ஒரு காணொளி வந்து ஒருத்தர் நண்பர் அனுப்பியிருந்தாருங்க. தம்பி தமிழரசு வந்து பேட்டி கண்டார் சீமான. அந்நேரம் சீமான் வந்து சொல்றாரு, நான் கையெழுத்து போட்டு ஒரு கடிதம் கொடுத்துட்டா அந்த தம்பிக்கு கனடால வந்து குடியுரிமை உடனடியா கிடைச்சிருதுங்க அப்படின்னு சொன்ன உடனே தம்பி தமிழரசு திகைப்போட அவர் பாக்குறாரு. என்னங்க உங்க கையெழுத்து போட்டா ஆமாங்க அப்படிங்கிறாரு அவரு. இந்த காணொளி உண்மையா இருந்ததுன்னா Seeman should undergo medical inspection. இந்த காணொளி உண்மையா இருந்ததுன்னா, இந்த காணொளி உண்மையா இருந்ததுன்னா சீமான் சொல்ற எதை பத்தியுமே நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் மன தெளிவு இல்லாம பேசுறாருன்னு அர்த்தம் தான்.
ஆனா மக்கள் மத்தியில பேசுறாரு, மக்கள் மத்தியில அதற்கு கைதட்டுவதற்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்கு.
இந்த காணொலியை மக்கள்கிட்ட கொண்டே காமிக்கணும். ஏங்க இது மாதிரி யாராவது கையெழுத்து போட்டா முதல்ல இந்த காணொலி உண்மையா இல்லையான்னு சீமான் சொல்லணும், அல்லது தம்பி சொல்லணும், ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்லணும். இது எனக்கு அனுப்பப்பட்டிருக்கு ஒருத்தர் மூலம்.
இந்த மாதிரி நிறைய நிறைய காணொளிகள் இருக்கு சார்.
அப்போ இந்த இல்ல அது உண்மையா இல்லையான்னு சொல்லி ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்லணும். ஏன்னா காணொலிங்கிறது இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல யாரும் எதையும் கொண்டு வந்துட முடியும், அதை நம்ம மறுதளிக்க முடியாது. அப்படி உண்மையா இருந்ததுன்னா இதை மக்கள்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் காமிக்கணும். இவர் எப்படிப்பட்ட ஒரு கற்பனை உலகில் கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பாருங்க, ஒருத்தர் எழுதியிருக்கார் நம்ம நண்பர் பாலாசா, நீங்கள் சொல்லும் காணொலி உண்மைதான், அது நேரடியாக தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா மக்கள்கிட்ட போய் கேட்கணும், இவர் என்னங்க நம்ம இவர் சொல்றது எப்படிங்க இது பண்றது? சின்ன குழந்தைங்க சொல்லுங்களேன். இதுல சன் டிவில ஒரு காலத்துல இருந்து சின்ன குழந்தைங்களுக்கு ப்ரோக்ராம் நடத்தி இருந்தாங்க. ஹண்டர் மாதிரி ஒரு பையன் வருவார். நீங்க யாரு அப்படின்னு கேட்போங்க. அந்த பொண்ணு கேட்போம், நான் ஹண்டர் அப்படிம்பாரு. நீங்க என்ன ஹண்ட் பண்ணிருக்கீங்க? நான் புலி கொன்னிருக்கேன், நான் சிங்கம் கொல்லியிருக்கேன், என்ன வேணாலும் சொல்லலாம் அந்த குழந்தை கற்பனையில. அது மாதிரிதான் சீமான் பேசுறாருன்னு யோசிக்க வேண்டியிருக்கும். பெரியார் பத்தி பேசுறதுல வந்து கொஞ்சம் ஆதாரம் என்னன்னு கேட்டா, அது ஆதாரத்தில நீங்க வந்து வச்சிருக்கீங்க, நீங்க கொடுங்கன்னு சொன்னா இதுல என்ன அர்த்தம் இருக்கு? என்ன பொறுப்பு இருக்கு இதுல? நான் சீமானை பற்றி தனிப்பட்ட முறையில், அதாவது அவருடைய கருத்துக்கள் நடிப்பில் இன்னைக்கு வரைக்கும் நான் விமர்சிச்சதே கிடையாது. அவருக்கு சில கொள்கைகள் இருக்கு, தமிழர்கள் வாழணும்னு நினைக்கிறாரு. யார் தமிழருங்கிறதுல அவருடைய இது வந்து டெபினிஷன் வந்து சர்ச்சைக்குரியதாக இருக்கலாம். ஆனா தமிழர்கள் வாழணும்னு சொல்ற ஒண்ணும் நம்ம எப்படி வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? அந்த அளவுல தான் நான் பார்த்திருக்கேன், ஒதுங்கி போயிருக்கேன். ஆனா பெரியாரை பத்தி இவ்வளவு தூரத்துக்கு அவதூறு பேசிட்டு நான் சொன்னது சரிதான் சரிதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா, அதுக்கான ஆதாரமும் காட்டாம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா, ஒரு பொறுப்பில்லாத மனிதரான ஒருவர் எப்படி ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும்? அரசியல் தலைவராக இருப்பதற்கே தகுதி இல்லாதவராக இருக்கிறான்னு அர்த்தம். இப்படிலாம் பேசினார்னா.
நீங்க அந்த மாதிரி சொல்ற கருத்தை ரொம்ப வலிமைப்படுத்தும்படி நேற்று ஒரு இன்டர்வியூ வந்தது சார். கேப்டன் அதை சுட்டி காட்டி இருக்கிறாரு. I happen to watch one Mister Santhosh interview in News 18 channel regarding his experiences in Sri Lanka, good interview அப்படின்னு கேப்டன் சொல்லியிருக்கிறாரு. ஜேஏவும் அதை குறிப்பிடுறாங்க. பிரபாகரன் அவர்களின் அண்ணன் மகன் குறிப்பிட்ட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுடைய பேட்டி நியூஸ் 18 தொலைக்காட்சியில வந்திருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அந்த காணொலியில பிரபாகரனை இவர் சந்தித்த நேரத்துல எடுத்த போட்டோவும் இங்க இவ்வளவு காலமாக முதலீடாக இருந்த போட்டோவும் வெவ்வேறு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. ஏன்னா அந்த ஒரிஜினல் போட்டோ இவர் கைக்கு போய் சேரவே இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா சீமானோடு சீமான் பிரபாகரனை சந்தித்த நேரத்துல அந்த அறைக்குள்ள இருந்ததுல இவரும் இருந்திருக்கிறாரு, இந்த ஒளிப்பதிவாளரும் இருந்திருக்கிறாரு. அதனால எவ்வளவு நேரம் சந்தித்தாங்க, என்ன பேசினாங்கிறது வரைக்கும் அவரால் சொல்ல முடியுது. அது போக அந்த புகைப்படமாக இருந்த அந்த சந்திப்பு காணொலியாகவும் அவர்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அங்க இருந்த அந்த அந்த காலத்துல அங்க இருந்த அந்த அமைப்பாளர்களிடம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இப்படி அவரு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது இறுதிக்கட்ட போர்ல கடைசியாக அந்த கடற்படைக்கு பொறுப்பாக இருந்த சூசை சீமானிடம் பேசி இந்த விடுதலை போராட்டத்தை என்னிடம் கையளித்திருக்கிறார் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து சீமான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த காணொலி அந்த அந்த ஆடியோவை அந்த தொலைபேசி உரையாடலே சூசைக்கும் கேப்டன் சூசைக்கும் சந்தோஷுக்கும் நடந்த உரையாடல் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான எடிட் பண்ணப்படாத வெர்ஷன் என்கிட்ட இருக்கு. அதுல வந்து இங்க கிட்டத்தட்ட எல்லாமே நிறைவுக்கு வரும் நிலையில இருக்குது. மிகப்பெரிய சேதத்தை நாங்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதனால இதையெல்லாம் இங்க என்ன நடக்குது அப்படின்னு நீங்க நெடுமாறன் ஐயா, வைகோ, கொளத்தூர் மணி, சீமான் இவர்களிடம் சொல்லுங்கள் அப்படின்னு அவரு சொன்னதாக சொல்றாரு அப்படின்னு அந்த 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 செய்தி ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க மனப்பிறழ்வு மருத்துவர் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன கருத்தையும் வலியுறுத்துறாரு. அங்கு சென்று அவரவர்கள் பெற்ற அனுபவங்களாக என்னெல்லாம் சொன்னாங்களோ, தமிழ்நாட்டில இருந்து போய் அங்கு புலிகளோடு இருந்த நாட்கள்ல அங்கு நடந்ததா என்ன நடந்ததுங்கிறத சொன்னாங்களோ அவை எல்லாவற்றையும் தனக்கு நிகழ்ந்ததாக இவர் வந்து கதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதுலதான் அந்த விருந்தோம்பலின் ஒரு பகுதியாக ஆமைக்கறி கொடுத்தது, இட்லியை உதிர்த்தால் உள்ளுக்குள்ள கறி இருந்தது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசியது. பெரியார் பற்றி பேசுவது, அதுக்கப்புறம் பிரபாகரனுடைய அண்ணன் மகனை பற்றி பேசியதுக்கும் கடுமையான எதிர்வினை சீமான் ஆற்றியதை அவங்க எல்லாரும் கண்டிக்கிறாங்க. ஏன்னா ஈழ விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் குடும்பத்தை சேர்ந்த மாவீரர்கள் போயிட்டாங்க, உயிர் தியாகம் செய்தவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு உறுப்பினரையும் விடுதலை புலிகள் மதிக்க வேண்டும், மதிப்பார்கள். அதுதான் அங்க இருந்த நடைமுறை. இப்போ தலைவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவரையே மட்டமாக பேசுவதுங்கிறது அந்த நடைமுறைக்கும் விரோதமானது, அவர்கள் உயர்த்தி பிடித்த விழுமியங்களுக்கும் விரோதமானது. இவர் வந்து சாதாரணமாக ஒரு பிணத்தை வைத்து அரசியல் நடத்துவதே அசிங்கமானதுன்னு கருதக்கூடியவன் நான். ஆனா பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய படுகொலைகளை இவர் சென்றிருக்கும் போது இவரை பாதுகாத்தவர்களை, இவர் சென்றிருக்கும் போது இவருக்கு விருந்தோம்பல் செய்தவர்களை, அவர்களுடைய மரணங்களை எல்லாம் முதலீடாக வைத்து ஒரு அரசியல் நடத்துகிறார். அதுக்கு அவங்களையே பயன்படுத்தி ஆதாயமும் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப இழிவான செயலாக பார்க்கிறேன் அப்படின்னு அந்த நேர்காணல்ல அவரு சொன்னாரு. இப்படி இந்த மாதிரி வரக்கூடிய எந்த செய்தியும் வெறியூட்டப்பட்ட கேடர்ஸுக்கு வந்து போய் சேர்றது இல்லை சார். அவங்க வந்து சீமான் எல்லாரையும் பேச வச்சுட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு தான் இதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க.
பட்டுக்கோட்டையார் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். நம்ம புதிய தலைமுறை நீங்க இருந்தபோது என்னைய நேர்காணல் நடந்தபோது மார்னிங் ஷோ, அதுல நான் சொல்லியிருக்கேன்,
Morning show.
ஒப்புக்கல்லை எடுத்து வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, இங்கு ஒண்ணுமே நடக்கலையே ரொம்ப நாளான்னு சொன்னாரு. அதான் சொல்ல வேண்டியது.
இந்த மாதிரி தான் சார் நிகழ்வுகள்.
அதாவது சீமானுடைய, நான் மறுபடியும் சொல்றேன், தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு சொல்லி சொல்றாருல, அது நான் கொஞ்சம் மாடிஃபைடா அதை எடுத்துக்குவேன்.
ஆமா.
அதாவது தமிழர் நலனை காப்பவர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவங்க தமிழர்களாகத்தான் இருக்கணும் இல்லை, ஆனால் தமிழர் நலனை காக்க வேண்டும். இந்த விபி சிங் வந்து எஸ்சியா எஸ்சியா ஓபிசியா, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர் வந்து உழைக்கலையா? அவரோட யார் அதிகமா இந்திய அளவில் வந்து உழைச்சாங்க? அதனால தமிழர்கள் நலன் காக்கப்பட வேண்டும் சொல்லி சீமான் சொல்றது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் ஒரு காரண காரியம் இல்லாமல் திடீரென்று பெரியார் தூஷணை ஏன் துவங்கினார்ங்கிறதே முதல்ல சர்ச்சைக்குரியதாயிருது. இதனால எல்லாம் எப்படி தமிழர் நலன் பாதுகாக்கப்படுதுன்னு அவர் சொன்னார்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து இப்ப அவர் வந்து இவரை பிரபாகரனை சந்தித்தது உண்மைங்கிறது வந்து பல பேர் வந்து வலுப்படுத்தியிருக்காங்க, அதை யாரும் சந்தேகிக்க வேண்டியதில்லை.
ஆமா.
ஆனா அங்க என்ன நடந்ததுன்னு இவர் சொல்றதை பத்தி வேறுபட்ட கருத்துக்கள்லாம் சொல்லும்போது அதை இவர் தெளிவுபடுத்தினார்னா நல்லா இருக்கும். ஒரு அரசியல்வாதி வந்து controversies are part and parcel of political life. யாரை பத்தியும் கான்ட்ரவர்சி வரும். ஆனா அந்த கான்ட்ரவர்சி வரும்போதெல்லாம் அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது அரசியல்வாதியுடைய கடமை. கடந்து போகக்கூடாது. ஏதாவது பேசிட்டு அதுக்கப்புறம் ஏன் நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான், அதுக்கு மேல அதை பத்தி ஒண்ணும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது ஒரு அரசியல்வாதி.
இத்தனை ஆண்டுகளாக இந்த சந்தோஷ் என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்போதே உண்மை இல்லை என்றால் வந்து தெளிவில் தெரிவிக்க வேண்டியதுதானே அப்படின்னு கார்த்திக் கேட்கிறாரு. இந்த கேள்வியை அந்த இன்டர்வியூவிலேயே நிகழ்ச்சியை நெறிப்படுத்திய கார்த்திகை செல்வன் கேட்டாரு. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். கார்த்திக் கே வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்தால் இதற்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மெயினா எடுத்த செய்திகள் இவ்வளவுதான் சார். அதை தாண்டி நம்ம கேப்டனுடைய கருத்திலிருந்து லீட் எடுத்து இந்த விஷயத்தையும் பேசியிருக்கிறோம். இதுதான் சார் உளவியல். டேய் தெலுங்கு நாய்களே கதறுங்கள், இதுதான் அந்த கூட்டத்தினுடைய உளவியல்.
அதாவது தமிழனு கூட தமிழன் இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. என்ன என்னைய பத்தி ஒரு தடவை வந்து இந்த பூஜையில வந்து பூஜைங்கிற பேர்ல சில தவறான செயல்கள் வந்து சில பேர் நிகழ்த்திட்டு கட்டாயமா வசூல் பண்றது ஜனங்கள்கிட்ட போய், இதெல்லாம் பெங்கால்ல 5 நாளைக்கு 3 நாளைக்கு மேல போய் இந்த விஜர்ஷன்னு சொல்லுவோம், இந்த தெய்வ இமேஜஸ் வந்து கடல்லையோ குளத்துலயோ கொண்டு போய் கரைச்சிடணும். இவங்க ஒரு மாசம் வச்சிருப்பாங்க. நான் முதல் வருஷம் போனபோது எனக்கு தெரியாது. 2வது வருஷம் அங்க இருந்தபோது முழிச்சுக்கிட்டேன். நான் டைம் கூட 2 நாள் வச்சுங்க, 5வது நாள் 4th night நீங்க போய் இம்மர்ஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டேன். இவங்க பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். ரெடியா காவல்துறையில இருந்து காவலர்கள் எல்லாம் தயாரா வச்சிருந்தேன். 1 மணிக்கு போய் பார்த்தேன், இல்லை. எல்லாட்டையும் ஷூவை கழட்டு, காளிமா வந்து பிரணாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்குங்க அப்படின்ட்டு தூக்கி போய் இதுல கடல்ல கொண்டு போய் போட்டு வந்துட்டோம். போட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து வந்த நியூஸ் தான் ரொம்ப அருமையான, அதாவது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மாதிரி இவர் ஏன் அப்படி செய்யலாம் அப்படி சொல்றதுல ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு என்னுடைய நியாயம் இருக்கு. அரசு அதிகாரிங்கிற முறையில் நான் கண்டிப்பா வந்து செய்யணும், அதை நான் செஞ்சேன். எதிர்ப்பு தெரிவிச்ச ஒருத்தர் சொல்றாரு, இந்த ஆள் ஒரு சிறிய கிறிஸ்டியன்ங்க, இந்த ஆள் எப்படி இந்து மதத்தை மதிப்பாரு, பாலச்சந்திரன் கேரளாவை சேர்ந்த சிறிய கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதினாரு. இது மாதிரி தான் தமிழர்களையே தமிழர் அல்லாதான்னு எழுதி விட்டுருவாங்க. அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்ன
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார்.
கண்டிப்பா ரைட்.
ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.